நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நெல்லை மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே, பாரடைஸ் சிட்டி என்ற பெயரிலே ஓடைகளை ஆக்கிரமித்து, ஓடைகளை ஆக்கிரமித்து பிளாட் போடுவதை ரத்து செய், பிளாட் போடுவதை ரத்து செய். நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ராமையன்பட்டி கிராமத்திலே, பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில், பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டு மனை போடுவதை, வீட்டு மனை போடுவதை ரத்து செய், ரத்து செய்.
திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகாக்குட்பட்ட ராமையன்பட்டி சிற்றூராட்சி ராமையன்பட்டி வருவாய் கிராமத்தில் நீர்வழி ஓடைகளை ஆக்கிரமிப்பு செய்து பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் புதியதாக வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்ய ஆயத்தமாக வருகின்றனர். இந்த நீர்வழி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை பிரிக்கப்படுவதனால் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர்வரத்து தடைப்படும் பெரும் அபாயகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் விவசாயிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் அந்த ராமையன்பட்டி பகுதியிலே பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டு மனைக்கு அனுமதி கொடுத்திருப்பதை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வைத்து உடனடியாக ஆய்வு செய்து வீட்டு மனைகளாக பிரிக்கப்படுவதை தடுத்து நிறுத்திட வேண்டுமென தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சார்பிலும் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பிலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக இன்று கோரிக்கை மனு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுப்பதற்காக ராமையன்பட்டி சுற்றுவட்டாரத்தில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களோடு வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அந்த ராமையன்பட்டி பகுதியில் பாதிக்கப்படும் விவசாய கிராமங்கள் அனைத்து பகுதியிலும் மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.